அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. அருமையான கார்த்திகை பௌர்ணமி, கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்துடன் கூடிய தீபம். நேற்று இரவே கார்த்திகை நட்சத்திரம் ஆரம்பித்து விடுகிறது. இருந்தாலும் கார்த்திகையும் ரோகிணியும் சேர்ந்த அருமையான ஒரு தீப திருநாள் பௌர்ணமி. இல்லக விளக்கது இருள்கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே அப்படிங்கிற மாதிரி எல்லா விளக்கும் அவனே, எல்லா ஒளியும் அவனே, எல்லாமே அவனே, அவனே எம் தந்தை, எல்லா பிறவிக்கும் தலைவரே நம் தந்தை, அவன் ஒருவனே, அவர் சிவபெருமானே. எம்பெருமான் சொக்கநாதருடைய அருளாசியினால இந்த பௌர்ணமி தினம் அருமையாக வியாழக்கிழமை வந்திருக்கிறது. வியாழக்கிழமை குருநாள் மதியம் ஒரு மணிக்கு குரு வர நல்லபடியா வழிபடுங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அன்னதானம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதுவும் கார்த்திகை தீபம். இந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உறையூர்ல கார்த்திகை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு உறையூர்ல இருக்கக்கூடிய அழகிய மணவாள பெருமாள் நாச்சியார் கோயில்னு சொல்லுவாங்க திருச்சியில. அங்க வந்து சுவாமிக்கு ரொம்ப அருமையான விசேஷம் இந்த அன்னைக்கு நடக்க இருக்கிறது. வாய்ப்பு இருக்கிறவங்க போய் கலந்துக்கோங்க. நம்ம உறையூர் பஞ்சவர்ணேஸ்வரர் கோயிலுக்கு பேக் சைட்ல இந்த கோவில் இருக்கிறது. இந்த கார்த்திகை தீபம் கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் அவங்க அங்க இருக்கக்கூடிய ஊர்கள்லயே கிரிவலம் போங்க. எல்லாமே சிவபெருமான் தான். ரொம்ப கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கும். அதனால பார்த்து பத்திரமா போங்க. குழந்தைகள்லாம் பத்திரமா கூட்டிட்டு போங்க. ரொம்ப குழந்தைகளாக இருந்தால் உறவினரிடமோ இல்ல சொந்தக்காரங்கிட்ட கொடுத்துட்டு போங்க. ரொம்ப சிரமப்படாதீங்க. தண்ணி எடுத்துட்டு போங்க. போற இடத்துல போய் அடுத்த வீட்டு நியாயமெல்லாம் பேசி சொக்கநாதருடைய சோகத்துக்கு ஆளாகாதீர்கள். அங்க போய் அடுத்த குடும்பத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறது, புரணி பேசுறது, இதெல்லாம் விட்டுட்டு சிவசிவான்னு சொல்லிக்கிட்டே அந்த மலையை சுத்தி வாங்க. நீங்க வந்து இறை எண்ணத்தோடு நடக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் தான் இறைவன் உங்களை நோக்கி வருவார். நீங்க யாரை பத்தியோ எதை பத்தியோ போனது வந்தது, போண்டா தின்னது, வெந்தது வேகாதது, வந்தது வராதது, வாழ்ந்தது வாழாதது, இதெல்லாம் அங்க போய் பேசிக்கிட்டு நடந்துகிட்டு இருந்தோம்னு வச்சுங்க, அட இதுக்கு எதுக்கோ பைத்தியம் மாற்றக்குன்ட்டு சொக்கநாதர் வேற யாரையா தேடி போயிடுவார். அவர் உங்களை தேடி வரமாட்டார். இது ஏதோ ஊரு கதை பேசிக்கிட்டு இருக்குதுப்பா, இது நம்மளை தேடி வந்தது இல்லையாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வேகாதது போல நம்ம ஏதாவது பக்தி பழமா சுட்ட பழமா சுடாத பழமான்னு சுட்ட பழமா பார்த்து நம்ம அருள் வழங்குவோம் அப்படின்னு சொக்கநாதர் வேற ரூட்ல பைபாஸ்ல போயிடுவார். நம்ம அங்க போயிட்டு வந்து நானும் தான் திருவண்ணாமலைக்கு போறேன், ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு வந்து ஜோசிக்கார ஆவியெல்லாம் எடுக்கப்படாது என்ன. அதனால நல்லபடியா இறை வணக்கத்தோட மகிழ்ச்சியா சந்தோஷமா சிவசிவா சொக்கநாதா பரமசிவா அப்படின்னு சொல்லி நீங்க தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றிங்கிற கோஷத்தோட மனமகிழ்ச்சியோட அங்க போய் நடக்கணும். இறைவா நான் உன்னை நோக்கி நடக்கிறேன், நீ என்ன நோக்கி நடந்து வாப்பா அப்படின்னு நடக்கணுமே தவிர அங்க போய் கால் வலிக்குது, கால் வலிக்குன்னு தெரிஞ்சுதான் நடக்கிறான், கால் வலிக்குது கை வலிக்குது இதெல்லாம் இருக்கப்படாது. இடையில போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்படாது. ஏதாவது டீ அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்குங்க, இல்லை ஏதாவது ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுங்க. தண்ணி பாட்டில் கையில் வச்சுக்கோங்க. ரொம்ப போட்டு நெருக்கி தள்ளி அப்படியெல்லாம் போய் சொக்கநாதரை போய் பார்க்கப்படாது. அவரே உங்களை பார்ப்பார். அதனால அமைதியா போய் இறை வணக்கம் என்பதை அமைதியாக செய்யக்கூடியது. மனமகிழ்ச்சியோடு போய் வாருங்கள். வாங்க திதி யோகம் கரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை ஏழு ஐம்பத்தி நாலு வரைக்கும் சதுர்த்தசி, அதன் பின்பு பௌர்ணமி. மாலை மூணு எட்டு வரைக்கும் கிருத்திகை, அதன் பின்பு ரோகிணி. பிற்பகல் ஒன்று மூன்று வரைக்கும் சிவம் naamayogam இருக்கிறது, அதன் பின்பு சித்தம் naamayogam. சிவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் ரேவதி, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் சித்திரை, அவயோகி செவ்வாய். சித்தம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்வினி, யோகி கேது, அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. காலை ஏழு ஐம்பத்தி நாலு வரைக்கும் வனிசை கரணம் சூரியன், அதன் பின்பு மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் பத்திரை கரணம் கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் சந்திரன் உச்சம், குரு கடகத்தில் உச்சம், கேது சிம்மத்தில், புதன் துலாம்ல, சூரியன் செவ்வாய் சுக்கிரன் விருச்சகத்தில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஆர் வெங்கட்ராமன் அவருடைய பிறந்த தினம். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை பார்த்து கொள்ளலாம். ஏன்னா வியாழக்கிழமை சிறப்பாக இல்லை. ஸோ இந்த நாள் முழுவதுமே உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள், இறைவனோடு கலந்திருங்கள். நீங்கள் முக்கியமாக ஏதாவது தூங்குற மாதிரி இருந்தாலோ அல்லது நீங்கள் சிரமப்பட்டு ஏதேனும் ஒரு வேலை செய்கிற மாதிரி இருந்தாலோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் நிகழ்வு ஏதேனும் இருந்தாலோ அதை அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. காலையில் ஆந்தை சிறப்பாக இல்லை, அதனால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, காரணம் நூறு சதவீதம் காரிய வெற்றி அரசில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் அல்லது அதிகாலையில் தூங்குவதாக இருந்தால் முன்கூட்டியே நீங்கள் அதை பிளான் பண்ணி கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி நீங்கள் அந்த வேலையை போய் செய்வது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அடுத்து இரண்டு ஜாமங்களும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான வேலையெல்லாம் பிளான் பண்ணிக்கங்க. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாகவே இல்லை. கிட்டத்தட்ட அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு மீடியமான ஒரு நாளாகவே இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டிய வேலையை இந்த மதிய நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்து ஆறு இரண்டு ஜாமங்களுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி.
ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் இந்த மாலை வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், மிக மிக சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். பொன்னான வேலை காலையில் துவங்குகிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முதல் ஜாமம் மிக மிக அருமையாக இருக்கிறது. வியாழக்கிழமை மிக சிறப்பாக உங்களுக்கு துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணுங்கள். நான் காலையில் ஆஃபீஸே எட்டரை மணிக்கு மேலே தான் போவேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன்னா உட்காந்து நீங்கள் இன்றைக்கி ஆஃபீஸில் செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படிங்கிறத எழுதுங்க. நீங்கள் முக்கியமாக யார்யார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணுங்கள். என்னென்ன பண்ணணுங்கிறதெல்லாம் அரசு வேலையில் திட்டமிடுங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இரண்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தவிர்க்க முடியாத அன்றாட வேலையாக இருந்தால் செய்யுங்கள். தவிர்க்க முடிந்தால் விடிந்து விடியட்டும், அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.